கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நாளுகளில் கூகுள் மீட்டாய் ஒன்று சேர்ந்து தேவனை துதிக்க, கர்த்தரை ஆராதிக்க, தேவனுடைய வார்த்தைகளை கேட்க தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவனும் நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாய் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த நாளுகள் தேவன் நம்மை ஆசீர்வதித்து அவர் நம்மை வழி நடத்துவார். ஓரோ நாளிலும் நம்மை பாதுகாக்கிறவர். போகும்போது வரும்போதும் நாம் ஆயிருக்கிற இடங்களிலெல்லாம் நம்மை பாதுகாத்து அதை நம்மை ஓரோ நாளும் வழி நடத்துத நல்ல தகப்பனாய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய தேவ பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். தெய்வீக கிருபையோடு தெய்வீக ஆசீர்வாதத்தோடு இந்த ராத்திரி வேளையில் நாங்கள் வசனங்களை கேட்க நீர் கிருபை செய்யும். நீங்க கடந்து வந்திருக்கிற ஓரோ மக்களையும் இந்த தேவனோட வார்த்தைகள் கேட்கிறதுக்காக ஆண்டவரே வாஞ்சையோடு வந்திருக்கிற ஓரோ மக்களையும் நீர் தொடுதகவைக்காக ஸ்தோத்திரம். உமது பிரசன்னம் ஓரோ மக்கள் மேல் ஊற்றப்படுதகவைக்காக ஸ்தோத்திரம். உமது தெய்வீக கரத்தால் ஆண்டவரே நீர் பாதுகாத்து நின்ற மக்களை வழி நடத்துதகவைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுகளில் வீடுகளிலாயிருந்து ஆண்டவரே வியாதியோடு பலவீனதையோடு இந்த நாளுகளில் ஆண்டவரே ஒரு வெற்றி வேணும், ஒரு விடுதலை எங்களுக்கு வேணும் என்று சொல்லி ஜெபிக்கிற ஓரோ மக்களுக்காக ஆண்டவரே நாங்கள் விசேஷமாய் மன்றாடுகிறேன். ஆண்டவரே அந்த மக்களை நீர் தொடு, உமது பிரசன்னம் அவங்கள் மேல் ஊற்றப்படட்டும். வியாதிகள் பலவீனதைகள் இயேசுவின் நாமத்தில் விட்டு மாறட்டும். தேவனே, இந்த மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாய் இருக்க நீர் கிருபை செய்யும். ஆண்டவரே, இந்த நாளுகளில் கூகுள் மீட்டுக்கு யாரெல்லாம் வர முடியாது இருக்குதோ அந்த மக்களை நீர் தொடுதகவைக்காக ஸ்தோத்திரம். ஒரு விடுதல் உண்டாக, இந்த மக்களுக்கு ஒரு வெற்றி உண்டாக நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே பலப்படுத்தி ஆசீர்வதி, உமது பிரசன்னத்தால் நிரப்பும். ஆண்டவரே, இன்னைக்கப்பா உம்முடைய வார்த்தைகள் நாங்கள் தியானிக்கும் போது எங்களை அபிஷேகத்தால் வல்லமையால் நிரப்பி நீர் வழி நடத்து. ஆண்டவரே, எல்லா கவலைகள் மறையப்படட்டும், எல்லா பலவீனதைகள் எரிஞ்சு மாறட்டும். ஒரு விடுதல் உள்ள மக்களாயிருக்க நீர் கிருபை செய். இயேசுவே, உமது வல்லமை எங்கள் மேல் ஊற்றப்படுதகவைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் ஆரம்பிக்கிறேன், நீர் எங்களோடு கூட இரும். இயேசுவின் நாமத்தில் தன் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். அவர் ஒரு நாளும் நம்மை வழி நடத்துத நல்ல தகப்பனாய் இருக்கிறார்.
இன்னைக்கு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய், ஓரோ நாளும் நம்மை வழி நடத்துகிறவராய், ஓரோ நாளும் நம்மை பாதுகாக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். அப்போஸ்தலர்கள் ஒன்னாம் அதிகாரம் அதில் இரண்டாமத்து வசனம் நாம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர்கள் ஒன்னாம் அதிகாரம் அதிலே இரண்டாமത്തെ வசனம். அவர் பாடுபட்ட பின்பு நாற்பது நாளளவும் அப்போஸ்தலர்களுக்கு தரிசனமாയി தேவனுடைய ராஜ்யத்தை குறி குறியவைகளை அவர்களுடனே பேசி. இங்கே நாம் வசனத்தில் பார்க்கும்போது இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூணாம் நாள் உயிர்த்தெழும்பி இருக்கிறார். அந்த இயேசு மூணாம் நாள் உயிர்த்தெழும்பி திடீர்னு எங்கேயோ போனதில்லை. அவர் நாற்பது நாளோளம் இந்த உலகத்திலே இருந்து அவங்களோட மக்களோடு கூட, அப்போஸ்தலர்களோடு கூட அவங்களுக்கு தரிசனமாய் நான் உயிரோடு இருக்கிறார் என்று காட்டி அவர் அங்கு தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தவைகளே அதை சொல்லப்படுகிறார். அப்ப தேவ பிள்ளைகளே, ஏதோ ஒரு கதை அல்ல இயேசுவுடைய வாழ்க்கை, ஏதோ ஒரு படம் பார்க்கிறது மாதிரி அல்ல இயேசுவுடைய வாழ்க்கை, ஏதோ சும்மாவே கிளவி கதைகளை போல அல்ல இயேசுவுடைய வாழ்க்கை. அவர் உண்மையானவராய், அவர் நம் மத்தியில் அதை சரீரமாக இறங்கி வந்தவர், நம்முடைய மத்தியில் உயிருள்ளவராய் இருந்தவருமாய் இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இங்க நமக்கு பார்க்க முடிகிறது, நாற்பது நாளோளம், அதாவது உயிர் தெழும்பியதுக்கு அப்புறம் நாற்பது நாளோளம் அப்போஸ்தலர்களுக்கு தரிசனமாகிறார். அப்போஸ்தலர்களுக்கு தரிசனமாகி அங்கே தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தவைகளே, தேவனுடைய ராஜ்யத்தை கூறியவைகளே அவர்களுக்கு பேசுகிறதா இயேசுவை நாம் பார்க்கிறார். அப்ப இயேசு அவர் உயிர்த்தெழும்பியதுக்கு அப்புறம் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ணுகிறார், தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேசுகிறார். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேசுதா ஒரு உயிருள்ள இயேசுவே அதை அப்போஸ்தலர்கள் ருசித்து பார்த்திருக்கிறார். இந்த உண்மையான சம்பவங்களை பார்த்த அப்போஸ்தலர்கள் பேதுரு, யோவான், அப்படி அப்போஸ்தலர்களாய் இருக்கிற அப்போஸ்தலனாகிய பவுல், இப்படிப்பட்ட எல்லாரும் இந்த வாச இந்த இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று பார்த்துதான் உலகம் முழுவதும் அவருடைய சாட்சியாய் மாற்றப்பட்டிருக்கிறார். அவங்கள் பார்த்ததையும் இயேசு செய்த அற்புதங்களையும் இயேசு செய்த அடையாளங்களையும் பார்த்ததும் கேட்டதுமான விஷயத்தை தான் நமக்கு அவங்க நிரூபங்களாய் எழுதப்பட்டிருக்கிறார். அப்போ இந்த நாளுகளில் தேவ பிள்ளைகளே, இங்கே அப்போஸ்தலர்களில் நமக்கு பார்க்க முடியாத விஷயம், இயேசு உயிர்த்தெழும்பின பின்பும் நாற்பது நாளோளம் அதை அப்போஸ்தலர்களுக்கு தரிசனமாயிருக்கிறார். அவர் அநேக திருஷ்டாந்தங்களை மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்திருக்கிறார். இங்கே மூணாமத்து வசனம் வாசிக்கும் போது அநேகம் அதே தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவர்களாக காண்பித்தார் என்று சொல்லுகிறார். ஏதோ மரித்து மண்ணினடியில் அதே அங்கே இருக்கிற ஒருவரை பற்றி அல்ல இங்கே பிரசங்கம் பண்ணுகிறார். ஏதோ திரும்பி எழும்பி வர முடியாதவர்களை பற்றி அல்ல இன்னைக்கு நாம் பிரசங்கம் பண்ணுகிறது. அவர் உயிருள்ளவராயிருக்கிறார். நம்மை நம்மை தேடி சரீரமாக இந்த உலகத்தில் இறங்கி வந்த இயேசு அவர் தேவனாயிருந்திருக்கிறார் என்றும், அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழும்பியதற்கு பின்பும் நாற்பது நாளுகளோளம் அவர் திஷ்டாந்தங்களினாலே தம்மையே வெளிப்படுத்துகிறார். எல்லா சீஷர்களுக்கு முன்பாகியும் மக்கள் முன்பாகியும் அவர் வெளிப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லுகிறார். அப்போ இங்கே நாம் பார்க்கும்போது தம்மை உயிரோடு இருக்கிறவர்களாக காண்பித்தார் என்று சொல்லுகிறார். அன்னைக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறார். ரோமா கவர்மெண்ட் அங்கே சொல்ல சொல்லி இருக்கிறார், ஏதோ யாரோ வந்து திருடிட்டு போயிருக்கலாம், யாரோ வந்து இயேசுடைய சரீரத்தை எடுத்து ஒளித்து வைத்துட்டு அதோ அவர் உயிர் தெழும்பி இருக்கிறார்னு சும்மா சொல்லி இருக்கலாம் என்று அன்னைக்கு இருந்த அதை கவர்மெண்ட் அன்னைக்கு இருந்த ரோமா மக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருந்திருக்கிறார். அப்போதும் உயிர் தெழும்பின பின்பு இயேசு உயிரோடு இருந்து அங்கங்க விதவிதமான இடத்தில் அவர் உயிரோடு இருக்கிறார் என்று காண்பித்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இவ்வளோ அடித்து இவ்வளோ நுறுக்கி அவரோட உயிரை சாகடித்து அதை மூணாம் நாள் மண்ணினடியில் அதை அவங்களே அடக்கம் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் மூணாம் நாள் எழும்பி வந்திருக்கிறார் என்று சொல்லும் போதும் சில பேர் விசுவாசம் வைத்தது இல்லை.
அப்படி இருக்கிற மக்கள் முன்னாடி நாற்பது நாளுகளோളം இயேசு அங்கே தான் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லுகிறார் என்று இங்கே வசனம் சொல்லப்படுகிறது. அப்போ அவர் உயிரோடு இருந்திருக்கிறார் என்று இயேசு காண்பித்திருக்கிறார். நான் உயிரோடு இருக்கிறார், நான் மரித்து அது நாசமடைந்தவர் அல்ல, மண்ணோடு மண்ணு சேர்ந்தவர் அல்ல. ஏனென்றால் இயேசு பாபத்தினாலே பிறந்தவர் அல்ல. இயேசு ஆதாமுடைய பாபத்துக்குள்ளே பிறந்து மண்ணினடியில் போக வேண்டவர் அல்ல. இயேசு மண்ணாலே உருவாக்கப்பட்ட சரீரம் அல்ல. ஞானும் நீங்களும் மண்ணாலே உருவாக்கப்பட்ட சரீரம் மண்ணில் மண்ணிலோட்டு சேர்ந்து சேரும் என்று நமக்கு தெரியும். இயேசு அப்படி அல்ல. அங்கேயும் இயேசு நிரூபித்து காட்டுகிறார், அவர் தேவனாயிருந்திருக்கிறார் என்று. அவர் உயிர் தெழும்பி இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார் என்று காண்பிக்கிறார். அப்ப தேவ பிள்ளைகளே, அவர் ஏன் உயிரோடு எழும்பி நாற்பது நாளும் இந்த திருஷ்டாந்தங்களினாலும் அதை மக்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்றால், அநேகருக்கு அவிசுவாசம் இருந்திருக்கிறார். இயேசு நிச்சயமாக உயிர் தெழும்பி இருக்குதா, இயேசு நிச்சயமாக உயிரோடு இருக்குதா என்றெல்லாம் அநேகருக்கு, இந்த சீஷர்களிலே தோமாக்கெல்லாம் ரொம்ப சந்தேகம் இருந்திருக்கிறார். அந்த தோமா எல்லாம் அவரை பார்த்தாதான் அவரை பார்த்தாதான் நான் நம்பிக்கை வைக்குவேன் என்று சொல்லிட்டு இருந்திருக்கிறார். அப்போ தேவ பிள்ளைகளை, நாளுகளில் சீஷர்களிலேயே சில பேருக்கு அதை சந்தேகம் இருந்திருக்கிறார், உண்மையாக இயேசு உயிர் தெழும்பி இருக்கிறார் என்று. அப்ப இங்கே நாற்பது நாளோளம் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கிறார். அங்கே தம்மை உயிரோடு இருக்கிறார் என்று இயேசு வெளிப்படுத்துகிறார். நாலாமத்த வசனம் வாசிக்கும் போது, அப்போஸ்தலர்கள் ஒன்னாம் அதிகாரம் அதனுடைய நாலாமத்த வசனத்தில் வாசிக்கும் போது, அன்றையும் அவர் அவர்களுடைய கூட வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாட்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவார் என்று சொல்லி இருக்கிறார். நமக்கு தெரியும், நாம் சபையில் கடந்து செல்லும் போது நமக்கு தண்ணீரினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறார். யோவானு இயேசுவுக்கு முன்பாக வந்து அநேகருக்கு தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லி, கர்த்தருடைய வருகையை குறித்து சொல்லி, எனக்கு பின்பாக ஒருவர் வருகிறார் என்று சொல்லி அநேகருக்கு ஞானஸ்நானத்தை யோவானும் கொடுத்திருக்கிறார். யோவான் தண்ணீரினாலே ஞானஸ்நானம் கொடுத்திருக்கிறார், ஜலத்தாலே ஞானஸ்நானம் கொடுத்திருக்கிறார். ஞானும் நீங்களும் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொண்டிருக்கிறார். இயேசு சொல்லி இருக்கிறார், நீங்கள் சில நாட்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவார்கள். எத்தனை பேர் நம்பிக்கை வைக்கிறார்?
நீங்க சில நாட்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம். அப்போ நமக்கு ஞானஸ்நானம் தண்ணீராலே ஞானஸ்நானம், பரிசுத்த ஆவியாலே ஞானஸ்நானம், அக்கினியினாலே ஞானஸ்நானம். இப்படி நமக்கு வேதத்தில் இயேசு அதே ஆவியினாலும் அக்கினியினாலும் நமக்கு ஒரு ஞானஸ்நானம் உண்டு. அப்ப இங்கே இயேசு சொல்லுகிறார், உங்களுக்கு பரிசுத்த ஆவியினாலே ஒரு ஞானஸ்நானம் நீங்கள் பெறுவார்கள். அப்ப நீங்க ஜெபிக்கும் போது, நீங்க தேவனோடு கூட ஆயிருக்கும் போது, தேவ சிந்தனையோடு நாம் கடந்து செல்லும் போது, கர்த்தருடைய விசுவாசத்தில் இருக்கும் போது, ஞானஸ்நானம் ஜலத்தாலே மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியினாலேயும் நமக்கு ஞானஸ்நானம் இருக்கிறார் என்று நாம் விசுவசிக்கட்டும், அதை பெற்றுக்கொள்ளட்டும். இங்கே இயேசு அங்கே மக்களோடு சொல்லுகிறார், யோவான் நிச்சயமாக ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்திருக்கிறார், நீங்களோ பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெற வேண்டும். சில பேருக்கு பரிசுத்த ஆவி அது அபிஷேகம் கிடைத்திருக்கிறார், சில பேர் தேவன் அபிஷேகத்தால் நடத்தி இருக்கிறார். அதுக்கு அர்த்தம் நாம் புரியணும், நாம் பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுகிறார் என்று நாம் அதை அதை புரியணும். இங்கே அஞ்சாமத்து வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். இங்கே நீங்க எருசலேமை விட்டு போகாதீங்கள், நீங்க எல்லாரும் ஒன்று கூடி உட்கார்ந்து ஜெபியுங்கள் என்றும், நீங்க எங்கேயும் போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட, நான் உங்களுக்கு சொல்லிய, இயேசு உங்களுக்கு சொன்ன ஓரோ வசனங்களையும் நினைவு கூறி அதை பிதாவின் வாக்கு தத்தங்களை நிறைவேற காத்திருங்கள் என்று சொல்லப்படுகிறார். இன்னைக்கு எனக்கு உங்களுக்கும் காத்திருக்க முடியாத வருகிறார். தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதுக்காக ஞானும் நீங்களும் கர்த்தருக்கு முன்பாக ஜெபத்தோட காத்திருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறார். இங்கே பரிசுத்த ஆவி பெற்றுக் கொள்வதற்காக இயேசு சீஷர்களோடு சொல்லுகிறார், நீங்க காத்திருங்க. அதே ஆகையால் நீங்க ஜெருசலேமை எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற, இயேசு சொன்ன பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்காக நீங்க காத்திருங்கள் என்று சீஷர்களோடு இயேசு சொல்லுகிறார்.
இன்னைக்கு நாமும் சபையில் ஆயிருக்கும் போது நாம் காத்திருக்க வேண்டும். தேவன் செய்த அற்புதத்துக்காக ஞான் நீங்களும் காத்திருக்கணும். கர்த்தர் எனக்காக அற்புதத்தை செய்வார். அவர் என்னுடைய பாடுகளை மாற்றுவார், என்னுடைய கவலைகளை மாற்றுவார். நீர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்தவராய் இருக்கிறார் என்று நம்பிக்கையோடு இருக்கட்டும். ஏனென்றால் அவர் நம்ம மக்கள் மனுஷர்கள் இறந்து போய் மண்ணில் சேர்ந்தது மாதிரி சேர்ந்த ஒருவர் அல்ல. எத்தனை பேர் நம்பிக்கை வைக்கிறோம்? அல்லேலூயா. அப்போ இங்கே ஆறாவது வசனத்தில் நான் வாசிக்கும் போது, அப்பொழுது கூடி வந்திருந்தவர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இக்காலத்திலோ ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்ப கொடுப்பீர் என்று கேட்டார்கள். அப்போ இஸ்ரவேல் மக்கள் எப்போ ராஜ்யத்தை அவங்களுக்கு கிடைப்பார், அவங்க அவங்களுக்கு ஒரு ராஜ்யத்தை எப்படி கிடைப்பார் என்று அங்கு மக்கள் ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அப்போ அப்பொழுது கூடி வந்திருக்கிற மக்கள் எல்லாம் இயேசுவோடு ஒரு கேள்வி எழுப்புகிறார். ஆண்டவரே, இக்காலத்திலோ ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்ப கொடுப்பீர் என்று கேட்கிறார். அப்ப எப்போ இஸ்ரவேலுக்கு ராஜ்யத்தை திரும்பி கொடுப்பார் என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். ஏழாமத்து வசனத்தில் வாசிக்கும் போது, அதற்கு அவர், பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற காலங்களையோ வேலைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல என்று சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, ஆண்டவர் வைத்திருக்கிற காலங்களையோ அதை பிதாவானவர்கள் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற காலங்களையோ, அப்போ பிதாவானவர் வைத்திருக்கிற காலங்களையோ வேலைகளையோ அறிகிறது நமக்குள்ள விஷயம் அல்ல, நமக்கு அது தெரியாது. உலகத்தில் இருக்கிற யாருக்கும் தேவனுடைய காலங்களையோ வேலைகளையோ பற்றி யாருக்கும் தெரியாது. அப்போ இங்க நமக்கு எட்டாமத்து வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, அப்போஸ்தலர்கள் ஒன்றாம் அதிகாரம் அது எட்டாமத்து வசனத்தில் வாசிக்கும் போது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதா யூதேயா முழுவதும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். இங்கே இயேசு பரிசுத்த ஆவி நம்ம மேல வரும்போது நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். கர்த்தருடைய சாட்சியாய் மாற்றப்பட வேண்டும். அப்போ சீஷர்களோடு சொல்லுகிறார், நீங்க கர்த்தருடைய பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்வார்கள், நீங்க அதுக்காக காத்திருங்கள். நீங்க காத்திருக்கும் போது தேவன் சொல்லி அது வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு ஆண்டவர் கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறார். அப்ப பரிசுத்த ஆவி உங்களை மேல் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமில், யூதேயா முழுவதும், சமாரியாவில், பூமியின் கடைசி பரியந்தமும் தேவனுக்கு சாட்சியாய் மாற்றப்படுவார்கள். அப்போ நாம் ஏதோ ஒரு இடத்திலிருந்து சாப்பிட்டு தூங்கி ஆராதித்து போகும் என்றல்ல அங்க சொல்லப்பட்டிருக்கிறார். பரிசுத்த ஆவி உங்களுடைய மேல் வரும்போது நீங்க பலனடைவார், பலனுள்ளவராய் மாற்றப்படுவார். நீங்க கர்த்தருடைய சாட்சியாய் மாற்றப்படுவார்கள். பூமியின் கடைசி பரியந்தம் நாம் கர்த்தருடைய சாட்சியாய் மாற்றப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறார். அப்படியே சீஷர்களும் அங்கங்க தேவனுடைய சாட்சியாய் மாற்றப்பட்டிருக்கிறார். அப்போ தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சீஷர்களும் ஒரு இடத்திலே உட்கார்ந்துட்டு இருந்தது இல்லை. பரிசுத்த ஆவி பெற்றுக்கொண்டு அவங்கள் அநேகம் இடங்களில், தேசங்களில், அதே அதே மாதிரி அவங்கள் கடந்து போகிற பூமியின் கடைசி வரையையும் அவங்கள் கடந்து போய் தேவனுக்கு சாட்சியாய் மாற்றப்பட்டிருக்கிறார். அப்போ பரிசுத்த ஆவி நம்மையில வரும்போது நாம் பலனடைவார், எல்லா சாத்தாண்ட கிரியைகளிலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளுவார், வியாதிகளிலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளுவார், ஒரு பெரிய விடுதல் உள்ளவராய் மாற்றப்படுவார்கள். நாம் தேவனுடைய பெரிய சாட்சியாய் மாற்றப்படுவார்கள். அது இங்கு ஒன்பதாமத்து வசனத்தில் நான் வாசிக்கும் போது, இவைகள் அவர் சொன்ன பின்பு அவர் பார்த்து கொண்டிருக்கையில் உயரே எடுத்து கொள்ளப்பட்டார். அவர்களுக்கு கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்து கொண்டது என்று காணப்படுகிறது. அப்போ நாற்பது நாள் உயிரோடு இருந்து மக்களுக்கு எல்லாம் காட்டி நான் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி, அதுக்கப்புறம் இந்த பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது பலன் அடைவார் என்று சொல்லியதுக்கு அப்புறம் இயேசு அது சொன்ன பின்பு அவங்கள் மக்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது ஏதோ சும்மாவே ஒளிந்திருந்து மேல போயினவர் அல்ல, மக்களுக்கு முன்பாக சீஷர்களுக்கு முன்பாக நின்று அவர் உயிரே எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார். அப்ப இயேசு அங்கே பேசிக் கொண்டிருக்கும் போதே அது முடித்து விட்டதும் அவர் மேலே எடுக்கப்படுகிறார். ஒரு மேகம் வந்து அவரை எடுத்துக்கொள்ளது என்று பார்க்கிறார். இப்ப தேவ பிள்ளைகளே, அவர் உயிரோடு இருந்து அவர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் அதே அநேக திருஷ்டாந்தங்கள் சொல்லியும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்தும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லியும் எல்லாம் சொல்லியதுக்கு அப்புறம் பரிசுத்த ஆவியை குறித்து அவர் பேசுகிறார். நீங்க பரிசுத்த ஆவி என்ற ஞான ஸ்நானத்தை இனி பெறுவார்கள் என்று சொல்லி இருந்திருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்க பலன் அடையப்படணும். நீங்க எல்லா இடத்திலும் சாட்சியாய் மாற்றப்படணும். பூமியின் கடைசி பரியந்தம் நீங்க தேவனுடைய சாட்சியாய் மாற்றப்படுவார்கள் என்று சொல்லும் போது அவர் மேகங்களில் எடுத்துக் கொள்ளப்படுகிறார். பத்தாமத்து வசனம் தான் வாசிக்கும் போது, அவர் போகிறதா போது அவர்கள் வானத்தை அண்ணாய்ந்து பார்த்து கொண்டிருக்கையில், இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்தவங்கள் இரண்டு பேர் அவர்களுக்கு அருகில் நின்றார். அப்போ ரெண்டு வெண்மையான வஸ்திரம் தரித்தவங்கள் அந்த இயேசு மேல போகிறதே பார்த்து மக்கள் மேலே அண்ணாய்ந்து பார்த்துட்டு இருக்கிறார். இது என்ன நடக்கிறார் என்று தெரியாமல், என்ன இது இப்ப என்ன செய்யும் என்று தெரியாமல் அவங்க பார்த்து கொண்டிருக்கும் போது இரண்டு பேர் அங்கே வெண்மையான வஸ்திரம் தரித்து அங்கே இருக்கிறார். அப்போ அந்த பதினொன்றாவது வசனத்தில், கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் என் வான நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாய்ந்து பார்த்து நிற்கிறார்கள்? உங்களிடத்தில் நின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசு ஆனவர் எப்படி உங்க கண்ணுகளுக்கு முன்பாக வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறதோ, எப்படி போனார்களோ அப்படியே மறுபடியும் வருவார்கள் என்றார். இங்கே எப்படி இயேசு வானத்தில் எடுக்கப்பட்டீர்களோ அப்படியே அவர் வருவார்கள் என்று இந்த இரண்டு வெண்மையான வஸ்திரம் தரித்தவங்கள் சொல்லப்படுகிறார். இன்னைக்கு நம்முடைய விசுவாசமும் அப்படிதான். கர்த்தராய் இயேசு எப்படி மேலே வானத்தில் எடுக்கப்பட்டிருக்குதோ அதே மாதிரி வானத்தில் திருப்பியும் இந்த உலகத்தில் வருவார் என்று கிறிஸ்தவங்கள் விசுவசிக்கிறார். இங்கே அந்த ரெண்டு இரண்டு அந்த வெண்மையான வஸ்திரம் தரித்த தூதர்கள் சொல்லியிருக்கிறார், நீங்க ஏன் வானத்திலே பார்த்து கொண்டிருக்கிறார், ஏன் மேலே பார்த்து கொண்டிருக்கிறார்? உங்களை கண்ணுகள் இயேசு மேலே போகிறது நீங்க பார்த்திருக்கிறார். அதே மாதிரி அவர் திரும்பவும் வருவார், அவர் திரும்பவும் வருவார் என்று சொல்லப்படுகிறார். இப்ப தேவ பிள்ளைகளே, இங்கே எப்படி அவர் மேலே எடுக்கப்பட்டிருக்கிறதோ அப்படியே அவர் போன எப்படி போனார்களோ அதே மாதிரி அவர் மறுபடியும் வருகிற உயிருள்ள தகப்பனாய் அவர் இருக்கிறார். ஆனாலே பரிசுத்த ஆவியை நாம் பெற்றுக்கொண்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னாடி கடந்து சென்று நாம் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் நாம் தேவனுக்கு சாட்சியாய் மாற்றப்பட.
அவர் நமக்காக இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழும்பி அதுக்கப்புறம் அவர் உயிரோடு இருந்து நாற்பது நாளுகள் மக்களுக்கு தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்திருக்கிறார். அதுக்கப்புறம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கையில் அவர் வானத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் உயிருள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளுகளில் தேவன் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நாம் அந்த இயேசுவின் மேல் நல்ல நம்பிக்கை உள்ளவராய் இருக்கட்டும். இன்னைக்கு ஜெபம் பண்ணும்போது யாரெல்லாம் வல்லமைக்காக ஜெபிக்குதோ, ஆண்டவரே என்னை பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க, என்னை பரிசுத்த ஆவியால் ஞானஸ்நானம் எனக்கும் கொடுங்க, என்னை பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க என்று யாரெல்லாம் ஜெபிக்குதோ அவங்களை கர்த்தர் இன்னைக்கு நிரப்புவார். கர்த்தருடைய வல்லமை உங்களை மேல் ஊற்றப்படுவார். விசுவாசத்தோட கண்ணுகளை மூடி நாம் ஜெபிக்கிற ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் நாங்கள் விசுவாசத்தோடு உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறேன். தேவனே, உம்முடைய வார்த்தைகளை கேட்க ஆண்டவரே, பரிசுத்த ஆவி எங்கள் மேல் வரும்போது நாங்கள் பலன் அடைவார் என்றுள்ள வார்த்தை இன்னைக்கு நாங்கள் கேட்டிருக்கிறார். நாங்கள் விசுவசிக்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் இந்த வசனங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறதோ அந்த மக்கள் மேல் உமது பரிசுத்த ஆவி ஊற்றப்படட்டும், தேவ வல்லமை ஊற்றப்படட்டும், தெய்வீக அக்கினி போல் இறங்கப்படட்டும், தெய்வீக அபிஷேகம் இம்மக்கள் மேல் ஊற்றப்படுதகைக்காக ஸ்தோத்திரம். தேவனே, உமது வல்லமை ஓ அதை பெற்றுக்கொண்டு எப்போதும் உமது வல்லமை இருக்கிற மக்களாயிருக்க தேவனே, இந்த மக்களுக்கு நீர் கிருபை செய்யும். ஒரு அபிஷேகம் உங்கள் மேல் ஊற்றுகிறார். தேவ வல்லமை இப்போது இறங்குகிறார். நீங்களாயிருக்கிற இடத்தில் தெய்வீக பிரசன்னம் இப்போது இறங்குகிறார். தேவனே, நீர் எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதியும். எல்லா தடைகள் எரிக்கப்படட்டும், எல்லா எதிர்கள் எரிக்கப்படட்டும், எல்லா பலவீனதைகள் எரிக்கப்படட்டும், கண்ணீரான சூழ்நிலைகள் எரிக்கப்படட்டும், வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் எரிஞ்சு மாறுதகைக்காக ஸ்தோத்திரம். ஒரு பெரிய விடுதல் உண்டாகட்டும். தேவ பிரசன்னத்தால் நிரப்பட்டும். ஒரு அபிஷேகத்தின் வல்லமையால் நீ நிரப்பட்டும். இன்னைக்கு அப்பா யாரெல்லாம் இந்த வசனங்கள் கேட்குதோ, யூடியூபிலூടെ கூகுள் மீட்டிலூടെ யாரெல்லாம் கேட்குதோ அவங்களுடைய கர்த்தருடைய வல்லமை இறங்குதகைக்காக ஸ்தோத்திரம். தெய்வீக பிரசன்னம் இறங்கி வரட்டும். ஓரோ மக்களையும் நீர் தொடுதகைக்காக ஸ்தோத்திரம். உமது பிரசன்னத்தால் நிரப்பி, தெய்வீக அபிஷேகத்தால் நிரப்பி, நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்துதகைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவே, எங்களை முற்றிலும் உன்னுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே.